கர்த்தரே ஜீசே, நான் இப்போது உனக்கு வருகிறேன். நான் இருக்கிற நிலைப்பாட்டில் தான் இப்போது நான் சாலை நடுவில் நின்று என்ன செய்ய வேண்டும், எப்படி முன்னேற வேண்டும் என்று அறியவில்லை. என் மனம் சந்தேகங்கள் மற்றும் பயங்களால் நிரம்பியுள்ளது. ஆனால் நான் இன்னும் உனக்கே வந்து நின்றிருக்கிறேன். ஏனெனில் என் பாதையை உணர்கிற ஒரே நபர் நீதான். ஜீசே, நான் என்ன செய்ய வேண்டும் என்பதில் தெரியவில்லை. என் வீடு கவனிக்க வேண்டும், என் குழந்தை வளர்க்க வேண்டும், என் கணவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். ஆனால் எனக்கு வேலை இல்லை, பணம் இல்லை, கடன் உள்ளது, பள்ளி பட்டணங்கள் உள்ளன. நான் கடுமையாக சோர்ந்து விட்டேன். கர்த்தரே, உண்மையிலேயே சோர்ந்து விட்டேன். இந்த அனைத்து பொறுப்புகளையும் நான் ஏன் தூக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நான் அறியவில்லை. ஆனால் ஜீசே, நீ கூறினாய், எல்லா சோர்வடைந்தவர்களும் என்னிடம் வா, நான் உங்களை ஓய்வுடன் நிறைவேற்றுவேனாகவே நான் உன் முன்னிலையில் வருகிறேன். வெற்று கைகள், பரிதாபமான மனம், அசைவான சக்தியுடன் உன் காது கோட்டியுள்ளதை நம்பி. ஜீசே, நான் முடங்கியதை உணர்கிறேன். எதையும் முயற்சிக்கும் பொழுது பிரச்சினைகள் என் வழியை தடுத்து இருக்கின்றன. எதை தொடங்க வேண்டுமோ அதில் தடைகள் வரு.